வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான மேஷராசி நேயர்களே, ஆனி மாதத்தின் பலனை நாம் எப்படி காண்கிறோம் என்பதை நன்கு உணர முடியும். அதாவது சூரியன் ஒரு வட்டத்துக்குள் சுழண்டு வரும்போது முப்பது பாகைகளில் நகர்ந்து வருகிறது. முதல் முப்பது பாகை mesham என்றும், இரண்டாவது முப்பது பாகை ரிஷபம் என்றும், மூன்றாவது முப்பது பாகை தொண்ணூறு டிகிரியில் இப்பொழுது சூரியன் சென்று கொண்டிருக்கிறது. அறுபது பாகையை கடந்து செல்கிறது. இந்த அறுபது பாகையிலிருந்து தொண்ணூறு பாகையில் சூரியன் வரும்போது மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? இதுதான் உங்களுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு உள்ளர்த்தம் கோச்சார பலனை சொல்லும்போது இந்த மேஷராசி நேயர்களுக்கு அந்த மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய சூரியனுக்கு பதினோராம் இடம்தான் மேஷராசி. அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் யார் உங்களுக்கு கேட்டால், இந்த செவ்வாவும் இந்த சூரியனும் ஒன்றுக்கொன்று எப்படி இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலனானது நன்மையாகவோ இல்லை நன்மையை தேடி செல்லும் முறையை தேடுகின்ற வழி வகையை காணுகின்ற முறையாகவோ இது அமையும். காரணம் என்னவென்றால் மனதில் எண்ணற்ற கேள்விகளும் எண்ணற்ற பலன்களும் எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதன்படி இன்று மிதுனராசியில் இருக்கின்ற சூரியன் முதலில் தன்னுடைய அதே மேஷராசிக்குடைய செவ்வாவின் சாரத்தில் சென்று கொண்டிருப்பார். அப்படி செல்லும்போது அவர் என்ன செய்கிறார் என்றால் நவாம்சத்தில் சிம்மத்திலேயும் கன்னியிலும் செல்வார். சிம்மத்தில் செல்லும்போது சிறப்பாக இருக்கும், கன்னியில் செல்லும்போது சற்று கஷ்டமாக இருக்கும். அது எத்தனை நாள் செல்ல போகிறார்? ஒரு மூன்று நாள் செல்வார். மூணு மூணு ஆறு நாளில் செவ்வாசாரம் முடியும். அப்படி இந்த ஆறு நாளில் இந்த மேஷராசி நாயர்கள் என்ன பலன் அடைகிறாங்க, எப்படி துடி துடிக்கிறாங்க, எப்படி அவதிக்கு ஆளாகிறாங்கன்றது அவங்களவங்க பிறந்த பிறப்புக்கு ஏற்பதான் நாம் அதை உணர முடியும். ஆனால் கோச்சார முறையில் ஒரு மனிதன் தன்னை புரிந்து கொள்ள வேண்டுமானால், ஒரு செயலை செய்ய வேண்டுமானால் அந்த செயலுக்கு முதலில் தன் செயல் எப்படிப்பட்டது, அந்த செயலுக்கு தன் செயல் எப்படி இருக்குது, எதிரியின் செயல் எப்படி இருக்குது, இந்த எதிரியின் செயலும் அந்த எதிரியின் நம்மளுடைய செயலுக்கும் இணையாக யாரெல்லாம் வந்து அதை சூழ்ந்து கொண்டு அந்த செயலை செய்ய வைக்கிறாங்க, இல்லை செய்ய தடுக்கிறாங்க என்பதையும் உணர்ந்து நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று திருக்குறளில் நானூற்றி எழுபத்தொன்னாவது ஒரு குறளில் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார். தன் செயல் ஒரு காரியம் செய்கிறோன்னா அந்த காரியம் எப்படி இருக்கணும், அதே போல் தான் செயல்திறன் நிறைந்த மேஷராசி நேயர்கள் மேஷராசி நேயர்கள் அவர்களுடைய ரிஷபத்தில் இருக்கும்போது சில காரியங்களை செய்து அது விடுபட்டு அடுத்த நிலையில் பயணிப்பீங்க. அதாவது ஒரு காரியம் செஞ்சுருக்கீங்க, அந்த காரியம் வந்து அடுத்த நிலைக்கு போவதற்கான முயற்சிகளில் இருப்பீங்க. ரெண்டாவது இடத்தில் இருக்கும்போது உங்கள் காரியம் சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ மூன்றாவது இடத்திற்கு போகும்போது அந்த காரியத்திற்கான பலனை தேடி அதற்கான முயற்சியை தேடி சென்று கொண்டிருப்பீர்கள். நிலபலங்கள், வீடு வாசல்கள் கட்டுவது, உங்களுடைய மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது போன்ற பிரச்சனைகள் அவையெல்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு செயல்படும். எப்பொழுது இந்த செவ்வாவின் சாரத்தில் மூன்றாம் பாதம் நாலாம் பாதத்தில் செல்லும்போது, இந்த சூரியன் செல்லும்போது இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு அவ்வாறு செல்லும். அதுக்கு அடுத்ததாக ராகுவின் சாரத்தில் நான்கு முறையில் செல்வார். அவர் எப்படி நான்கு முறையில் அப்படி செல்றார்னு கேட்டால், அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் செல்கின்ற சூரிய பகவான் அங்கே சென்று கொண்டுதான் இருப்பார். ஆனால் உங்களுடைய ஆத்மாவின் பயணம் எங்கே சென்று கொண்டிருக்கும்னா தனுசு, மகர, கும்பம், மீனம் இந்த ராசிகளில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். இருப்பது வேண்டுமானால் எங்கே மிதுன ராசியில் செயல்பாடுகள் எங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னா தனுசு, மகர, கும்பம், மீனத்தில் நடக்கும். அப்படி நடக்கும்போது முதல் ரெண்டு ராசிகளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் சிறப்பாக இருந்தாலும் அடுத்த ரெண்டு ராசிகளிலும் ராகுவோடும் சனியோடையும் சேர்ந்து பயணிக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை என்பதை நீங்கள் கண்டிப்பாக சந்தித்தே தீர்வீர்கள். ஒரு அதிகப்படியான யோசனை இல்லை அதிகப்படியான எண்ணத்தின் மூலமாக நீங்கள் திணற வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுடைய அட்வான்ஸ் திங்கிங் இல்லாமல் உங்களை நார்மலாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் பறந்து கொண்டு தான் இருக்கும். அதிகப்படியான எண்ணத்தில் செயல்பட வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கும் என்பதும் அந்த நேரத்தில் இருக்கும். ஆக மொத்தத்தில் பதினாறு பத்தொம்போது நாட்கள் இந்த சூரியனுடைய சாரம் சென்று கொண்டிருக்கும் போது செவ்வாவும் ராகுவின் சாரமும் கடக்கும். அதற்கு பிறகு பத்து நாள் யாருடைய இதுனாக்கு குருவோடைய சாரம். அப்பொழுது குருவோட சாரத்தில் எப்படின்னா, குரு யார்? ஏழுக்கும் பத்து கூடையவன் தான். ஏழுக்கும் பத்து கூடிய எண்ணங்களை கொண்டு என்னவாக செய்வீர்கள் என்றால் உங்களுடைய பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு எப்படி தனக்குள்ளே இருக்கிற சூழ்நிலைக்குள்ளேயே நீங்கள் வந்துடுவீங்க. எனக்கு லாபம் வேணும், எனக்கு விரயமாகுது, விரயத்தை நான் எப்படி சமாளிக்கணும், இப்படிப்பட்ட எண்ணத்திற்கு எப்போ வருவீர்கள்? இந்த ஆ வைகாசி ஆணி மாதத்தின் இறுதி நேரத்தில் பத்தொம்போது இருபது நாட்களுக்கு பிறகு பத்து நாள் உங்களுடைய லாபத்தை எதிர்பார்ப்பீர்கள். அதற்கு முன்னாடி போடுவதெல்லாம் பெரிய பெரிய திட்டங்களாக மாறி அது ஒரு பிடிமானத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற இந்த மிதுனத்தில் சூரியன் நின்று கொண்டு மேசராசிக்காரர்களை இயக்கும். இந்த இயக்கத்தின் போது உடலில் உள்ள உங்களுடைய சிரசு, உங்களுடைய வயிறு, உங்களுடைய பாதம், இதுபோல் மூன்று இடங்களை அது கண்காணிக்கும் மருத்துவ ரீதியாக. அந்த மருத்துவ ரீதியாக கண்காணிக்கும் போது சிலருக்கு காலில் அடிபடலாம். ஆனால் கண்டிப்பாக மேசராசி நேயர்கள் கண்டிப்பாக நீங்கள் வண்டி வாகனத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தால் உங்களுக்கு பாதிப்பு வரும். புதிய வண்டி வாங்குவதற்கான முயற்சிகள் செய்வீர்கள், அது வாங்கலாம். அதே நேரத்தில் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணி கூட வாங்குகிற ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு வந்து சிறப்பான அம்சங்களை நீங்கள் தேடி வச்சிருந்தால், உங்களுடைய முன்னோருடைய பலன் உங்களுக்கு இருக்குமானால், முன்ஜென்ம பலன் உங்களுக்கு இருக்குமானால், இருக்கிறத வச்சு சிறப்பாக ஆளுவதற்கான முயற்சியில் நீங்கள் இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் அப்பா அம்மாவுடைய பூர்வீக சொத்தின் மூலமாக ஆளுகின்ற நீங்கள் சொகுசாக வாழணும்னு நினைப்பீங்க. அந்த சொகுசாக வாழுற நேரத்தில் எதிர்பாராத விதமாக வண்டிக்கோ உங்களுக்கோ பாதிப்பு வரும், கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவீங்கன்னா பணம் தட்டுப்பாடோ பணம் அதிக எதிர்பார்ப்போ உங்களுக்கு வரும். இந்த மேசராசி நேயர்கள் பொறுத்தவரையும் தனக்குத்தானே கெடுதலை உருவாக்கி கொள்வார் என்று ஒரு பேர் உண்டு. ஏன்னு கேட்டால் எட்டு கூடையவனும் அந்த செவ்வாய் கிரகம்தான். இருந்தபோதும் செவ்வாய் இன்று சிம்மத்தில் இருந்து கொண்டு ஒரு தைரிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார். அந்த செவ்வாவும் இந்த சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதனால் சரி சமாளிச்சுக்கலாம், சரி பார்த்துக்கலாம், வாங்க பார்த்துக்கலாம், அதை பற்றி என்ன கவலைப்படாதீங்க, நான் துணையாக இருக்கேன். இப்படி நட்பு வட்டாரங்களும் உங்களுக்கு துணை புரியும். அதே நேரத்தில் ஒரு சிறப்பான அம்சத்தை நீங்கள் இந்த நேரங்களில் நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும், நிறைய விஷயங்களை செய்ய முடியும், சாதனையாளராக இருக்க முடியும். ஏழு கூடையவனும் பத்து கூடையவனான குருவும் அந்த செவ்வாய் சூரியனோடு சேர்ந்து அந்த மிதுன ராசியில் இருக்கிறது. அப்படி மிதுன ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு திருமண யோகம், ஒரு வேலை கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் உங்களை நெருக்கி வருவதனால் நீங்கள் இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்க நல்ல வாய்ப்பு உள்ளது என்றதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.